Sri Chakram Bakthi channel நேயர்களுக்கு ஜோதிடர் சரவணாமிர்தம் வணக்கம் கூறி பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கும் ஒரு இனிய செய்தி, எல்லோரும் எதிர்பார்க்கும் இன்ப செய்தி, ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்றால் என்ன? ஏழாம் இடம் என்றால் கலத்திரகாரகன், கலத்திரஸ்தானம், ஒரு இனிமையான இல்லற வாழ்க்கை என்று கூறப்படுகின்ற அந்த இடத்தில் அந்த கணவன் மனைவி தலைவனும் தலைவியும் இணைந்து உருவாக்கும் இல்லற ஜோதி, இல்லற வாழ்க்கை, அங்கு ஏற்படுகின்ற இன்பம், மகிழ்ச்சி, இரு ஆத்மாக்களின் சங்கமம், அதன் பொருட்டு விளைகின்ற மழலை சொல் அமுது தெய்வங்கள் வாரிசை உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு ஸ்தானம் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் என்று ஆன்றோர்களாலும் சான்றோர்களாலும் புகழ்ந்து வர்ணிக்கப்படுகிறது. இந்த ஏழாம் இடம் எப்படி இருக்க வேண்டும்? ஏழாம் அதிபதி ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி 6, 8, 12 சென்று மறைந்து விடக்கூடாது. அப்படி மறைந்து விட்டால் அந்த இனிய இளமை மிக்க அந்த அன்பு தம்பதிகள் இணைந்து இருப்பதும் கருத்தொற்றுமையுடன் செயல்படுவதும் சற்று கடினமானதாக இருக்கும். ஆகவே அந்த அந்த பெரியவர்கள், இரு வீட்டு பெரியவர்களும் ஜனன ஜாதகத்தை திருமணத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது பொருத்தம் சிறப்பாக அமைய வேண்டும். அந்த காலங்கள் ஆயுள் ரகம் எப்படி இருக்கிறது மற்றும் புத்திரஸ்தானம் சந்தான பிராப்தி எப்படி இருக்கிறது, கலத்திரஸ்தானம் எப்படி இருக்கிறது என்று எல்லாம் கணிக்க வேண்டும். இரு ஜாதகங்களும் ஒற்றுமையாக இருக்கிறதா என்றும் பார்க்க வேண்டும். அதே போன்று புத்திரகாரகன் என்று வர்ணிக்கப்படுகின்ற குரு பகவான் நிலை எப்படி இருக்கிறது, ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் அடைந்தாலோ பகை பெற்றாலோ மற்றும் வேறு சில பார்வைகள் பட்டு சுக்கிரன் பலமிழந்து காணப்பட்டாலும் அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை அமைவது சற்று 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 சிரமம். ஆலய தரிசனம் சாப விமோசனம் என்று கூறினாலும் கூட நிறைய பேருக்கு திருமணம் அமையாமல் போவது கூட அந்த சுக்கிரன் சற்று பலவீனமாக இருப்பதனால் கூட அந்த காரணங்கள். கலத்திரக்காரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுக்கிர பகவானை தீய கிரகங்களை பார்வையாலும் அதன் பொருட்டும் திருமணம் தாமதப்படும். ஆக எல்லாவற்றையும் கலந்து ஆலோசனை செய்து நல்ல ஜோதிடரை அணுகி ஒவ்வொரு கட்டமும் எப்படி இருக்கிறது, இந்த பெண்ணுக்கு அந்த ஆண் பொருத்தம் வருகிறதா என்று கணித்து அமைத்து கொடுத்தால் இல்லறம் நல்லறமாக அமையும். மேலும் கலத்திரக்காரன் என்று சொல்லப்படுகின்ற சுக்கிரனும் பலவீனமாக இருக்கக்கூடாது, குரு பகவானும் கெட்ட நிலையில் இருக்கக்கூடாது. ஆக இருந்து விட்டால் என்ன செய்வது?
அதற்கு தகுந்த ஜாதகத்தை பொருத்தினால் எல்லா ஜாதகமும் சிறப்பான ஜாதகம், எதுவும் சிறப்பில்லாத ஜாதகம் என்றும் கூற முடியாது. ஆகவே ஏழாம் இடத்தை பரிசோதித்து நன்றாக பார்த்தோம் என்றால் சிறப்பாக அமையும். பெண் ராசியும் ஆண் ராசியும் சம சப்தமியாக 7க்கு 7 பொருத்தமாக வந்தால் அந்த ஜாதகர் ஜாடிக்கேற்ற மூடியாக நல்ல கருத்தொருமித்த தம்பதிகளாகவும் ரதி மன்மதனை போன்றும் ஒற்றுமையாகவும் இருப்பார்கள் என்று ஒரு செய்தியாக ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் நேயர்களுக்கு தெரியப்படுத்துவதில் ஜோதிடர் சரவணாமிர்தம் பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவரவர் ஜனன ஜாதகம், ஜோதிட உலகத்தில் எத்தனையோ ஜோதிட ஜாம்பவான்கள் எல்லா கருத்துகளும் கூறுவார்கள். எப்படி இருந்தாலும் அவரவர் ஜனன ஜாதகத்தில் தசாபுக்தி மற்றும் இவைகளை உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஜோதிடரும் சென்று கலந்து ஆலோசனை செய்து சிறப்படையுங்கள் என்று ஒரு செய்தியாக கூறுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பிறிதொரு சந்திப்பில் நாம் சந்திப்போமாக. ஜோதிடர் சரவணாமிர்தம்.